இருக்க எல்லாருமே படிச்சிருக்கோம். இப்போ நான் படிச்சுட்டு தான் மாடு வளர்க்குறேன். நானும் ஒரு ஐடியில் தான் வேலை பார்க்குறேன்.
எல்லாருமே பட்டம் படித்து எல்லாருமே நல்ல படிப்பில் இருக்குதுங்க. எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, யாருமே படிக்காமலாம் இல்லை. என்ன கிராமத்தில் இருக்கவங்க மாடு கண்டு வர ஆசை, அப்பையிலேருந்து ஆசைப்படுறதுனால பார்க்குறாங்க. படிக்காமலாம் யாரும் இந்த வேலையெல்லாம் பார்க்கல, எல்லாரும் படிச்சிருக்குதுங்க. படிப்பு எல்லாத்துக்கும் படிப்பு, ஸ்கூலுக்கு போங்க, காலேஜுக்கு போங்க, வந்து மாடு ஆடை பார்க்குறது அதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம்.
டோக்கன் முறைன்னு கொண்டு வந்ததுலேருந்து இப்போ நிறையா நல்ல மாடுகளுக்கே டோக்கன் கிடைக்கிறது இல்லை. ஒரு சில விஐபிகளுக்கெல்லாம் போயிடுது. அது உண்மைதான். இப்போ நம்ம மாடுக்கே கஷ்டப்பட்டு தான் போன தடவைலாம் டோக்கன் வாங்கினோம். இப்போ 3 ஊர் நடக்குது, அவனியாபுரம் நடக்குது, பாலமேடு நடக்குது, அலங்காநல்லூர் நடக்குதுன்னா ஒரு ஊரில் டோக்கன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஐபிஸ்லாம் உள்ளே வந்து வாங்கிடுறாங்க. போன தடவைலாம் டோக்கன் கிடைக்காதுன்னு தான் நினச்சோம். எப்படியோ ஆண்டைய முன்னேற்றத்தில் கிடச்சி போய் மாட்டை அவுத்த நல்ல ரிசல்ட்டு, நல்ல பேர். ஆனால் எப்படி சொல்கிறது, டோக்கன் முறைன்றது வந்து அவங்க ஒழுங்காக கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு என்னமோ எனக்கு பார்க்க எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்காக கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஆனால் ஒன்று, இதை யாருமே விட மாட்டாங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் நல்லபடியாக சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும் வேடிக்கை.